ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நாளை பதினைந்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று உனக்கு ஒரு அற்புதம் நடக்கப் போகிறது. ஆம் செல்லமே, கேட்டுவிட்டு நிம்மதியாக தூங்கு என் செல்லமே. உனக்கு சோதனையாக தெரிகின்ற இந்த காலகட்டத்தை மனதில் கொண்டு மனதில் வைத்துக்கொண்டு வாழ்க்கையின் மீது சலிப்பும் வெறுப்பும் கொள்ள வேண்டாம். ஆம் செல்லமே, கஷ்டமான நிலை வரும்போதுதான் தாங்க முடியாத தாங்க முடியாவிட்டால் வாழ்க்கையில் இன்றோ அல்லது சில காலம் முன்போ நீ ரசித்து சின்ன சின்ன நிகழ்வுகளை எண்ணி மகிழ கற்றுக்கொள். நீ அப்படி ஒரு சின்ன நல்லதொரு விஷயங்களை எண்ணி மகிழும்போது நிச்சயம் சந்தோஷத்துடன் வாழ் வாழ்வாய். அது உனக்கு ஒரு புத்துணர்ச்சியை தரும். வாழ்க்கையில் வெற்றி பெறுவேன் என்று மனதிற்குள் உறுதியாக சொல்லிக்கொள். என் வாழ்க்கையில் அப்படி ரசித்த நிகழ்வுகள் எதுவுமே இல்லை என்று மட்டும் கூறிவிடாதே. உன் மன அழுத்தத்தால் நீ ரசித்த சந்தோஷங்களை மறந்து அப்படி ஒன்றுமே இல்லை என்கிறாய். நீ உன்னை அறிவதற்கு தியானம் உதவும். அனுதினமும் நீ தியானத்தை அனு செய்து வந்தால் உன்னுடைய அலைபாயும் எண்ணங்களும் துயரங்களும் ஏமாற்றங்களும் ஆகிய அனைத்து சிறிது சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாம் அமைதியாக அடங்கத் துவங்கும். என் செல்லப்பிள்ளையே, நீ நிதானமாக யோசித்துப்பார். நீ தியானத்தில் ஈடுபட ஈடுபட உன்னுடைய மனம் ஒருமைப்பட்டு உன் வாழ்வின் நோக்கம் முழுமையானதாக நிறைவேறும். சற்று முயற்சி செய்து பார். ஆனால் மனதை நிலைப்படுத்துவது ஒருநிலைப்படுத்துவது சற்று சிரமமான காரியம்தான். நான் இல்லை என்று கூறவில்லை. இருப்பினும் இந்த சாயப்பாவை மனதில் நினைத்து பின்பற்றிப்பார். நிச்சயமாக உனது நிலை மாறி உன் லட்சியத்தை நிச்சயம் அடைவாய். ஏனென்றால் என் செல்ல பிள்ளையே, தியானத்திற்கு அவ்வளவு சக்தி உண்டு. உன்னை உயர்ந்த நிலைக்கு உயர்த்தவே நீ என்ன செய்ய வேண்டும் என்ற அறிவுரையை உனக்கு தெளிவுபடுத்துகிறேன் உன் சாயப்பா. நிச்சயம் உன்னுடைய துன்பங்கள் எல்லாம் விரைவில் முடிவுக்கு வந்துவிடும். பிறகு பார், உன்னை தேடி தினமும் நல்லதொரு செய்தி உன் காதில் கேட்பாய், உன் செவியில் கேட்பாய். பிறகு உன் உள்ளமும் இல்லமும் மகிழ்ச்சி அடையும் என் செல்லமே. இது உன் சாய்பாபாவின் சத்திய வாக்கு. என்னுடைய வாக்கு என்றும் தவற தவறியதே இல்லை. கலங்காதே. மனிதர்களிடம் ஆட்டம் எல்லை மீறும்போது ஆண்டவனின் ஆட்டம் தொடங்கும். அந்த இடத்தில் நீ துவண்டு போகும் சமயத்தில் யாரும் துணை இல்லை என்று மட்டும் கலங்கிவிடாதே. உனக்கு துணையாக ஏதோ ஒரு உறவில் உருவில் நான் நிச்சயமாக அந்த இடத்தில் காட்சி தருவேன்.
நீ மனசாட்சிப்படி வாழ்ந்தாலே போதும். எப்போதும் உயர்ந்த இலக்குகளை மட்டும் குறிவைத்துக்கொள். நீ எதையெல்லாம் என்னிடம் தேடுகின்றாயோ அந்த நேரத்தில் அந்த பொழுதில் உனக்கு நிச்சயமாக கிடைக்கும். அதை கிடைக்கும்படி உன் சாயப்பா செய்து விடுவேன். அதே நேரத்தில் நீ எதையெல்லாம் நினைக்கின்றாயோ அது நிச்சயமாக நடக்கும். எப்பொழுது என்னை முழுமையாக நம்பும் பட்சத்தில் நிச்சயம் வேறு ஒருவர் மூலம் உன் கோரிக்கைகளை எல்லாம் நிறைவேற்றித் தருவேன். என்னை அன்புடன் அழைப்பவர்களுக்கு இந்த சாயப்பா ஒருபோதும் ஏமாற்றத்தை தரமாட்டேன். இந்த உலகத்தில் வாழும் எல்லோருக்கும் ஒரு எதிர்பார்ப்பு என்று ஒன்று இருக்கத்தான் செய்யும். பிறகு உனக்கான இதோ பண கஷ்டம் எல்லாம் தீரப்போகிறது. உன் மன உளைச்சலுக்கு உளைச்சலுக்கு முடிவு காணப்போகிறாய். உன்னுடைய நோய் நொடிகள் எல்லாவற்றையும் நான் சரி செய்து விடுவேன். உன் பிள்ளைகள் பரீட்சை நன்றாக எழுதி நல்ல மார்க் நல்ல மதிப்பெண் பெற்று விடுவார்கள். கைகால் சுகத்துடன் எல்லோரும் நிம்மதியாக இருப்பார். இது இதுதான் வாழ்க்கையின் முக்கியம். மன நிம்மதியாக இருப்பது தான் வாழ்க்கையின் முக்கியம். பணம் எவ்வளவு இருந்தால் என்ன, நிம்மதி வேண்டாமா? சில பேரை சற்று பேரை நீ யோசனை செய்து பார். பெரிய பணக்காரனாக இருப்பான், ஆனால் அவனிடம் நிம்மதி இருக்காது. நிம்மதியாக தூங்கியிருக்க மாட்டான். ஏனென்றால் அவனுக்கு அவ்வளவு மன அழுத்தங்கள் இருக்கும். அந்த பணத்தை எப்படி பாதுகாப்பது, அந்த பணத்தை யாரிடமெல்லாம் கொடுத்திருப்பான், அதை எப்படி அவரிடமிருந்து திரும்ப வாங்குவது என்று மன உளைச்சலில் அவன் அல்லாளப்பட்டு சிக்கலாகி போயிருப்பான். பணம் தேவைதான், அளவுக்கு மீறி வேண்டாம் என்றுதான் கூறுகிறேன். நிம்மதிதான் வேணும் என் செல்லமே. உன் குடும்பத்தோடு நீ நிம்மதியாக வாழ்ந்த கற்றுக்கொண்டாலே போதும், பணம் தானாக உன்னை தேடி வரும். அந்த பணமும் அளவுக்கு அதிகமாக வேண்டாம் என்று உன் மனது அந்த நேரத்திலேயே நீ தீர்மானித்து விடுவாய். நல்லதொரு பழக்கமும் நல்லதொரு விடியலும் நிச்சயமாக உனக்கு இருக்கு என் செல்லமே. அந்த மாதிரியான ஒரு பழக்கங்கள் எல்லாம் இருந்தாலே போதும், வாழ்க்கையில் நீ வெகு உச்சத்தில் வந்து விடுவாய். அதே நேரத்தில் எதை நோக்கி செல்கிறோம் என்பதும் முக்கியம்தான். உன் லட்சியத்தை நோக்கி முன்னேறி கொண்டு சென்று கொண்டே இரு. அதே நேரத்தில் உன் திறமையையும் நீ வெளிக்காட்ட வேண்டும். ஏனென்றால் என் செல்ல பிள்ளைக்கு உன்னிடம் அதீத திறமை இருக்கிறது. இந்த உலகத்தில் வாழும் ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு விதமான ஆற்றல் உண்டு, திறமை உண்டு. அந்த திறமைகளை சக்க சமயத்தில் நீ வெளிக்கொண்டு வந்தால்தான் உன் உனக்கான வாழ்க்கை வெற்றியுடன் நிம்மதியாக அந்த சந்தோஷத்தில் உன் வாழ்க்கை பிரகாசமாக மாறும்.
போல்தான் உனக்கான தீர்வுகளும் உனக்கு சிக்கலுக்கான வழிமுறைகளும் உன்னை சுற்றி தான் புதைந்துள்ளது. ஆனால் நீயோ அதை புரிந்து கொள்ளாமல் பிரச்சனைக்குரிய தீர்வை தேடி தேடி அலைந்து திரிந்து கொண்டே இருக்கிறாய். முதலில் உன் துயரங்களை நினைத்து கவலைப்படாமல் இரு. அப்போதுதான் உன்னை சுற்றி என்ன நடக்கிறது என்பதை உன்னால் உணர முடியும். இப்போது நீ சந்தித்து கொண்டிருக்கும் சூழ்நிலைகள் காலத்தின் கட்டாயம். இனி நீ இந்த நிலையை அனுபவித்துதான் ஆக வேண்டும். அதிலிருந்து உன்னை காக்கவே உன் சாயப்பா நான் போராடி கொண்டிருக்கிறேன். நீ சந்திக்கும் தோல்விகளை வைத்து நீ வாழ்வில் தோற்றுவிட்டதாக நீயே தீர்வு செய்ய வேண்டாம். ஏனென்றால் இந்த உலகத்தில் எதுவுமே நிலையானது இல்லை என்பதை நன்றாக புரிந்து கொள். இருக்கும் வரை இருப்பதை வைத்து மகிழ்ச்சியாக இருக்க கற்றுக்கொள். நீ அனைத்திலும் வெற்றி பெறும் நாள் வெகு தூரத்தில் இல்லை. நிச்சயமாக நாளைய பொழுது உனக்கு நல்ல பொழுதாகத்தான் இருக்கும். ஆம் செல்லமே, நீ நினைத்ததெல்லாம் நிச்சயமாக நடக்கும் பொழுதாகத்தான் நாளை பொழுது விடியப் போகிறது. கவலைப்படாதே, இந்த நிலை கூடிய விரைவில் நிச்சயமாக மாறும். இந்த ஒரு இக்கட்டான சூழ்நிலையை என் துணையோடு கடந்து வரப்போகிறாய். மலை போல் இன்றிருக்கும் பிரச்சனைகளை எல்லாம் நாளை காலை பனிபோல் கரைந்து உருகத்தான் போகிறது. அந்த நேரத்தில் காலை எழுந்தவுடன் நன்றி சாயப்பா என என்று என்னிடம் கூடி கூற ஓடோடி வருவாய். என் செல்ல பிள்ளையே, தைரியமாக இரு. அதே சமயத்தில் கவனமாகவும் இருக்க வேண்டும். இந்த சூழ்நிலையில் இருந்து விரைவில் கடந்து வந்து விடுவாய். இனி உனக்கு நன்மையான விஷயங்கள் நடக்கப் போகிறது. நாளை உனக்கு பெரும் மகிழ்ச்சி காத்திருக்கிறது. என் செல்லமே, சந்தோஷமாக இரு. பிறகு பார், உனக்கான நாளை ஞாயிற்றுக்கிழமை அன்று உனக்கு ஒரு நல்லது ஒரு அற்புதம் நடக்கப் போகிறது. இதை கேட்டுவிட்டாய் அல்லவா? நிம்மதியாக தூங்கு என் செல்லமே. உன் சாயப்பா சொல்லும் சத்திய வாக்கு உனக்கானது எல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.